எப்போதுமே ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையோட ஆழம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை தூசி பறக்க விட்டுறலாம். நம்ம நிறையா பேர் பிரச்சனை அப்படின்னாவே ஐயோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு பயந்து ஓடிடுறோம். அந்த மாதிரி பயப்படாமல் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை என்ன வருது, எதனால் வருதுங்கிறத ஆராய்ஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வந்துட முடியும். ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு கிடாய் ஆடு, நல்லா வளர்ந்த ஆடு காட்டுக்குள்ளே போகும்போது குகை, அந்த புலியோட குகை, அதுக்குள்ளே போய் யதார்த்தமாக போயிடுது. உள்ளே நல்லா இருட்டாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா புலி அங்கே இருக்குது. அதை பார்த்தோன்னா இந்த கிடாய்க்கு என்ன பண்ணுறது தெரியல. திடீர்னு என்ன பண்ணுது, புலியை பார்த்து ஒழுங்காக வெளியில் ஓடிரு, இல்லைன்னா உன்னை முட்டி கொன்றுவேன் அப்படிங்குது. இந்த புலிக்கு ஒன்றுமே புரியலை, இது ஒன்றுமே தெரியாதுல இருட்டில், இது என்ன முரட்டு உருவமாக இருக்கே அப்படின்ட்டு இந்த புலி அந்த கிடாயை கண்டு வெளியில் ஓடிடுது. வெளியில் ஓடும்போது ஒரு நரி வருது. நரி பார்த்துட்டு அந்த புலியை பார்த்து கேட்குது, சி நீலாம் ஒரு புலியா, ஒரு ஆட்டுக்குட்டியை கண்டு ஓடுறிய, பயந்து ஓடுறிய அப்படின்னு. என்னது ஆட்டுக்குட்டியா, நான் அதை பார்க்கவே இல்லையே, உள்ளே இருக்குது ஆட்டுக்குட்டி தான் அப்படிங்குது நரி. இந்தா வாரேன், இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அந்த கிடாயை வந்து கொன்றுது. தனக்கு எதிரில் இருக்கிறது தன்னோட உணவு அப்படிங்கிறதே தெரியாமல் இந்த புலி பயந்து வந்துருச்சு. அதை தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த கிடாயை கொன்றுச்சு. அது மாதிரி தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை என்னன்னு அடித்தெல்லாம் ஆராய்ஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்த்திட முடியும். அந்த பிரச்சனை என்னங்கிறதே நம்ம தெரியாமல் அதை தெரிஞ்சுக்க கூட விரும்பாமல் பாதி பேர் பயந்து ஓடுறனால தான் இங்கே பாதி பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியலை. எப்போவுமே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் துணிந்து நம்ம அதில் போராடணும் அப்படின்னா நம்ம ஜெயிக்க முடியும்.